கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து மெட்டி போட்டு விட்றாங்க நம்ம ரேவதிக்கு. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்து மருமகனாக வந்து ரேவதியோட வந்து கை கோர்த்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அந்த சமயத்தில் ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறதுக்காக அதிரடியாக வந்து கார்த்தி வந்து முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேருக்கு பிடிக்குமோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதி கழுத்தில் தாலி ஏறணுன்னு மனசு பூரா வந்து சந்தோஷம் தாங்க முடியாமல் ரெண்டு பேரையும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு அவங்க முன்னாடி வந்து சபையில் நிற்க சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் யார் என்ன நினச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை வந்து நான் அமைச்சு கொடுத்தேன். என்ன சிவனாண்டி, உன்னால் எந்த ஒரு சூழ்ச்சியிலையும் சதியையும் தடுக்க முடியலைல, அதுக்கு தான் தேவையில்லாமல் என்கிட்ட மோதக்கூடாது, உன் திட்டம்லாம் என்கிட்ட பழிக்காதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் மாப்பிள்ளை இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயில் வாகனத்தை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கோவிலுக்கு போகணும், இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சு ஒரு பரிகாரம் மாதிரி ஒரு திருஷ்டி எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் மெட்டி போட்டு விட்றத வந்து நான் அந்த கோவிலில் வந்து தான் வேண்டியிருக்கேன், அதனால் எல்லா விஷயங்களும் வந்து ஏற்பாடு பண்ணணும், நீங்கள் முதல்ல வந்து காரை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மயில் வந்து காரை எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. ஏன்னா ராஜா இன்றைக்கி மாப்பிள்ளைங்கிறதுனால வந்து அவர் வண்டி ஓட்டல. உடனே வந்து வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து ராஜாவையும் சரி இந்த பக்கம் ரேவதி ரெண்டு பேரையும் வந்து காரில் பின்னாடி ஏற்றிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து அழைச்சிட்டு அப்படியே மயில் வாகனம் வந்து காரில் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக பரமேஸ்வரி வந்து கரெக்டாக, முருகா நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, நீ நல்லபடியாக வந்து எனக்கு என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டல்ல அப்படின்னு சொல்கிறப்ப உன்னை பார்க்கணுன்னு போலயே இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து, என்ன பரமேஸ்வரி நான் இங்கே நிற்கிறது உனக்கு தெரியலையா, என்ன கல்யாணம் முடிஞ்சு போனதுனால என்னை கண்டுக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்கிற. என்ன முருகா இப்படி சொல்லிட்ட, நீ வந்து இல்லைன்னா இந்த விஷயம்லாம் நடந்திருக்குமா, ஆனால் என்னதான் பரபரப்பாகவே வச்சுருந்த அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் வந்து ஒரு ட்விஸ்ட்டு வேணும்ல, அதுக்காக தான். சரி சரி இதுக்கே இப்படின்னா எப்படி, இதுக்கப்புறம் நடக்க போகிறது எல்லாமே வந்து நீ நினச்சி கூட பார்க்காத அதிரடியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற நீ அப்படின்னு, எல்லாத்தையும் இப்பயே நான் உனக்கு சொல்லிட்டேன்னா உனக்கு சுவாரஸ்யமாக இருக்காது, போக போக உனக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறது பக்கக்குள்ளே வந்து முருகர் வந்து காணாம போயிடுறாங்க. என்ன இது, சரி எது எப்படியோ நல்லது. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக வந்து பரமேஸ்வரி வந்து அபிராமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் எங்கே இருக்க அப்படிங்கிறப்ப, இப்போ தான் மண்டபத்துக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எங்கே கார்த்திக்கும் ரேவதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, அவள் சாமுண்டேஸ்வரி வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏற்கனவே ஒரு தடவை தீபா கூட கல்யாணம் நடந்தப்போ நான் பார்க்க முடியாமல் போயிடுச்சு, இப்போ எனக்கு என் பையனுக்கு மறுபடியும் கல்யாணம் நடந்திருக்கு, என்னால் வந்து பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளோதான விஷயம், நிச்சயமாக நீ பார்க்கலாம். இப்போ சாமுண்டேஸ்வரி வந்து அங்கே வந்து அம்மன் கோயிலுக்கு வந்து ஏதோ வேண்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதி ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போயிருக்கா. அங்கே வந்து மேற்கொண்டும் இன்னும் நிறைய 2-3 சடங்கெல்லாம் வந்து செய்ய போகிறா.
அப்படியா, ஆமாம், நிறைய பரிகாரம் இதெல்லாம் இருக்குது, காலில் வந்து மெட்டி வேற போட வேண்டியது இருக்குல்ல, அதெல்லாம் போடுறத வந்து நீ பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிறப்ப, எங்கே நீ இப்படியே கிளம்புனேன்னு வச்சுக்க, ஆல்ரெடி ரேவதி செம கோவத்தில் இருக்கா, இப்படி வந்து நீ பட்டு புடவையோடு வந்து அவள் கண்ணு முன்னாடி போயிடாத, போயிட்டா வந்து நம்ம நீ யாருங்கிற விஷயத்த வந்து சாமுண்டேஸ்வரியும் கண்டுபிடிச்சிருவா. கார்த்தி வேற வந்து ஏழைன்னு சொல்லி வச்சுருக்கான், அவன் ஏற்கனவே கார்த்தி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி வந்து கோவத்தில் இருக்கா. அப்படி இருக்கப்ப உன்னை இந்த மாதிரி வந்து பட்டுப்புடவையில் பார்த்துட்டாருன்னா வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் அவங்க ரெண்டு பேருக்கு யாருக்கும் தெரியாத அளவுக்கு மறைஞ்சு நின்று பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வரட்டுமா அப்படிங்கிற, வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே வந்து நான் வந்தால் மேற்கொண்டு பிரச்சனையாக இருக்கும், பாட்டி வந்து நான் இங்கேயே இருக்கேன், நான் தாத்தா கிட்ட வந்து இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு கோயிலுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் மாலையை வந்து ரெண்டு பேரும் வந்து போட்டுக்க சொல்கிறாங்க. போட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் பேரில் வந்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அர்ச்சனை பண்ணுறதுக்காக தேவையான எல்லா விஷயங்களும் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நட்சத்திரம் இதெல்லாம் வந்து சொல்லி ரெண்டு பேருக்கும் வந்து கரெக்டாக நல்லபடியாக வந்து அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் சரி அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை நான் கேட்டிருந்தேனே அப்படின்னு வந்து இந்த பக்கம் மயில் வாகனத்திட்ட கேட்டோன்னா, மெட்டி இருக்கத்த இந்த பேக்கெட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மெட்டியை வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட கொடுத்தோன்னே, ராஜா மாப்பிள்ளை அப்படின்னு முத முறையாக வந்து கூப்பிட்டு நீங்கள் வந்து ரேவதிக்கு மெட்டி போட்டு விடுங்க அப்படின்றப்ப இந்த பக்கம் ரேவதி செம கோவத்தில் இப்படி வந்து முறைக்கிறாங்க. இங்கே பாரு பேசாமல் அமைதியாக இருன்னு தோளில் வந்து ரேவதி தோளில் கையை வச்சு அப்படியே வந்து அமைதிப்படுத்துறதுனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திக் வந்து கரெக்டாக ரேவதி காலில் வந்து மெட்டி போட்டு விட்றாங்க. மெட்டி போட்டு விட்டோன்னே இது எல்லாத்தையும் வந்து இந்த பக்கம் ஓரமாக மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த அம்மா அபிராமி அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன நம்ம வந்து தாலி கட்டினது மட்டும்தான் பார்க்க முடியல அம்மாவா, ஆனால் இப்போ வந்து நம்ம பையனுக்கு இன்னொரு வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, அதுவும் வந்து என் அண்ணன் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கானுங்க நினைக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பூரிப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சி இந்த பக்கம் ஓரமாக வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த அதான் எல்லா பரிகாரம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுல, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரேவதியை அழைச்சிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. காரில் வந்துட்டு இருக்கப்ப ரேவதி வந்து கார்த்திக் வீட்டு பக்கத்தில் உட்காந்துருந்தாலும் இந்த பக்கம் முகத்தை ஒரு தடவை கூட திரும்பி பார்க்காம செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். காரை விட்டு முதல்ல வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் வந்து அவங்க பொண்ணுங்க துர்கா கிட்டேயும் இவங்க இன்னொருத்தவங்ககிட்டையும் சொன்னோன்னே இந்த பக்கம் ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து முடித்தோடனே இந்த பக்கம் கார்த்தி வந்து பேக்கெட்லேருந்து காசை எடுத்து போடுறாங்க. போட்டோன்னே வந்து ரேவதி இப்படி திரும்பி பார்க்குறாங்க. ஓ, எங்கள் குடும்பத்துக்கு வந்து நீ காசு கொடுக்குற அளவுக்கு வந்து பெரிய ஆளாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து கண்ணுலேயே வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்தி வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்கிற விஷயம்லாம் வந்து நம்ம ரேவதிக்கு வந்து இன்னும் தெரியலை. அதனால தான் இப்படி வந்து கோவத்தோடு வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இங்கே வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்ப ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, என்ன ரேவதி கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, முதல்ல வந்து சந்திரகலா நீ போய் வந்து அந்த நான் சொன்னேன்ல அரிசி எடுத்துகிட்டு வரணும்ல, வாசலில் வந்து வெய்யி நிலப்படியில் அப்படி வச்சேன்னா வந்து அவள் தட்டி விட்டுட்டு காலால் தட்டி விட்டுட்டு நல்லபடியாக மங்களகரமாக வீட்டுக்குள்ளே வரட்டும் அப்படின்னு சொல்கிறோம். என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க, போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சந்திரகலா வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து அரிசி எடுத்துகிட்டு நிலப்படியில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே இங்கே பாருமா வாமா வலது காலில் வந்து கரெக்டாக இதை தட்டி விட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி செம கோவத்தில் வந்து வராங்க. ஆனால் அந்த இதை வந்து அரிசியை வந்து தட்டி விடாமல் இந்த பக்கமாக ஓரமாக வந்துடுறாங்க. வந்துட்டு என்னம்மா பார்க்குற, நான் அரிசியை தட்டி விட்டுட்டு வந்துடுவேன்னு நினைக்கிறியா, நீ நினைக்கிறதெல்லாம் வந்து கனவுல கூட எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கோவமாக வந்து போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ராஜராஜன் வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம பொண்ணு ஏன் வந்து இப்படி தேவையில்லாமல் இப்போயே ஆரம்பத்திலே சொல்கிறத எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, சரி காலம்தான் பதில் சொல்லும், அவங்கள வந்து கார்த்திக் மாப்பிள்ளையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து அப்படியே வந்து ரேவதியை வந்து பார்த்து மனசில் வந்து, ரேவதி கூடி சீக்கிரம் நான் எல்லா உண்மையும் உனக்கு வந்து சொல்லி புரிய வச்சு காலம் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்த விஷயம் எல்லாம் உனக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு செகண்ட் நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாப்பிள்ளை நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. அவள் வந்து ஏதோ கோவத்தில் இருக்கா, போக போக வந்து நிச்சயமாக உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட சந்தோஷமாக வாழ்வா, அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு நல்லாவே புரியுது ரேவதியோட மனநிலை, நான் வந்து எதையும் தப்பாக நினச்சிக்கல, நான் எப்போதும் போல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்தி அதிரடியாக சொல்கிறதோட முடியுது.